ஒருபோதும் மறவாமல், உறங்காமல், தூங்காமல் எங்களை காத்து வழிநடத்தும் எங்கள் பரலோக பிதாவே, ஆதியாகமம் நாற்பது பதிமூன்றில் கர்த்தர் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. சென்ற காலங்களில் யாரோ ஒருவர் முன்பாக நாங்கள் எங்கள் குற்றத்திற்காய் தலை குனிந்து நின்றிருக்கலாம். யாரோ சிலர் எங்களை குற்றப்படுத்தியிருக்கலாம். எங்களுக்கு மறைவாக எங்களை குறித்து குற்றமாக பேசி திரிந்திருக்கலாம். அல்லது உமக்கு முன்பாக நாங்கள் பாவங்களை செய்து மாபெரும் பாவியாய் தலை குனிந்து நின்றிருக்கலாம். ஆனாலும் பிதாவே, உமது அநாதி இரக்கங்களின் நிமித்தம் அவைகளை மன்னித்து, எங்களை குற்றப்படுத்துகிறவர்களையும் மன்னித்து, இந்த புதிய நாளிலே புதிய அபிஷேகத்தால் எங்களை நிரப்பும்.
Dot com. Production crate.
எங்கள் விசுவாசத்தில் நாங்கள் விழுந்து போனவர்களாகவும் தாழ்ந்து போனவர்களாக இருக்கும்போது உமது குமாரனின் ரத்தம் சிந்துதலின் மூலம் உயிர்ப்பிக்கப்பட்டு உமது சிங்காசன தண்டை சேரும் கிருபை பெற்று உம்மிடமிருந்து இந்த புதிய நாளையும் பெற்றிருக்கிறோம்.
Production crate.
எங்களை முன் குறித்து அழைத்து இந்த நாளிலே உம்மை பாடவும் கீர்த்தனம் பண்ணவும் முழு மனதோடு உம்மை ஆராதிக்கும் பாக்கியத்தை கொடுத்து மகிழ்ந்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம். உமது சித்தம் எதுவோ அதன்படி உம்முடைய ஆவியானவர் எங்களை இன்று வழிநடத்த கிருபை செய்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமென், ஆமென்.